தமிழின் இரும்பு காலம், தமிழ் மொழியின் சிறப்பு, தமிழர்களின் சிறப்பு, தமிழின் பண்பாடு, இப்படி ஒரு பெரிய பட்டியல் சொன்னார் இல்லையா? இதெல்லாம் யார் உருவாக்கினாங்க? யார் இந்த சாதனைகளை கொடுத்தாங்க? யோசிச்சு சொல்லுங்க. அப்போ இந்த மாதிரி வசதிகள் ஏதும் இல்லாத, இந்த மாதிரி தொழில்நுட்ப வாய்ப்புகள் ஏதும் இல்லாத 2500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டை மிகச்சிறந்த நிலமாக நம்முடைய முன்னோர்களால் மாற்ற முடிந்திருக்கிறது என்றால், அந்த முன்னேற்றத்தை நாமும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டுமா வேண்டாமா? வேணும். அதை யார் செய்வா? வானத்திலிருந்து யாராவது ஒருத்தர் குதிச்சு செய்வாங்களா? இல்லை, நீங்கள் தான் செய்ய போகிறீர்கள் குழந்தைகளே. அப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் இந்த மாபெரும் தமிழ் கனவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களிலிருந்து ஒருத்தர் தான் நாளைக்கு தமிழ் பண்பாட்டின் சிகரமாக மாறப்போகிறீர்கள். உங்களிலிருந்து ஒருத்தர் தான் திருவள்ளுவரின் பேரனாக புதிய இலக்கியம் படைக்கப் போகிறீர்கள். உங்களிலிருந்து ஒருவன் தான் நிச்சயமாக அந்த கோயில் என்கின்ற நிர்மாணத்தில் இருக்கக்கூடிய ஸ்தபதியாக வரப்போகிறீர்கள். உங்களிலிருந்து ஒரு தமிழச்சி தான் நாளைக்கு விமானம் ஏறி விண்வெளிக்கு செல்ல போகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் குழந்தைகளே. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உங்களுக்குள் உருவாக்குவதற்கு தான் இந்த நிகழ்வு.